AC மின்னியற்றி. கம்பிச்சுருள் ஒன்று சீரான காந்தப்புலத்தில் சுழலும் போது அதில் மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது என்ற மின்காந்த தூண்டல் தத்துவத்தின் அடிப்படையில் இது செயல்படுகிறது. பாகங்கள். இதில் சுழல் சுருள், புலக்காந்தம், நழுவு வளையங்கள் மற்றும் தூரிகைகள் ஆகிய நான்கு முக்கிய பகுதிகள் உள்ளன. சுழல் சுருள் என்பது தேனிரும்பு உள்ளகம் மூலம் அதிக எண்ணிக்கையில் சுற்றப்பட்ட தாமிர கம்பிச் சுருளாகும். N மற்றும் S இரு காந்த துருவங்கள் சீரான காந்த புலத்தை தரும் புலக்காந்தமாகும். கம்பிச்சுருளின் இரு முனைகளும் முறையே R1, R2 என்ற இரு நழுவு வளையங்களுடன் இணைக்கப்படுகின்றன. B1, B2 என்ற இரு கார்பன் தூரிகைகள் நழுவு வளையங்களுடன் அழுத்தப்பட்ட நிலையில் அமைந்திருக்கும். இத்தூரிகைகள் சுருளில் உருவாகும் மின்னோட்டத்தை வெளிச்சுற்றுக்கு எடுத்துச் செல்ல உதவுகின்றன. வேலை செய்யும் விதம். சுழல் சுருள் காந்தப்புலத்திற்கு செங்குத்தான அச்சை பொறுத்து சுழற்றப்படும் போது அத்துடன் தொடர்புடைய காந்த பாயம் தொடர்ச்சியாக மாறுகின்றது. இதனால் மின்னியக்கு விசை சுருளில் தூண்டப்படுகிறது. ஒவ்வொரு அரை சுற்றின் போதும் மின்னியக்கு விசை எதிரெதிர் திசையில் கம்பிச்சுருளில் தூண்டப்படுகிறது. இந்த மாறுதிசை மின்னியக்கு விசையால் தூண்டப்பட்ட மின்னோட்டம் இயல்பாக மாறி மாறி அமைகிறது. எனவே இது மாறுதிசை மின்னியற்றி எனப்படுகிறது. மாறுதிசை மின்னியக்கு விசை E = E0 sin ωt.